வருஷம் முழுசா வீட்டில் சுபிக்ஷமும் தேவையானது தேவையான வகையில் கிடைக்கிறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கு உண்டான ஒரு சிறப்பான தினம்தான் இப்போ வரப்போகுது. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். Karthigai Deepam. Karthigai Deepam அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலையில் அக்னி ஸ்வரூபமாக சிவன் காட்சி கொடுத்து அடிமுடியை தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் கீழே போய் அவங்க தேட கண்டுபிடிச்சி ஆதியும் அந்தமும் நீயேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கக்கூடிய ஒரு சிறந்த நாளாக தான் இருந்தது இந்த கார்த்திகை தீபம். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? கார்த்திகை தீபத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கு முடியுதோ முயற்சி செஞ்சு கண்டிப்பாக போய் பாருங்க. கார்த்திகை தீபம்ன்றது அன்னைக்கு ஒரு நாள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதாவது அது என்னைக்கு வருதுன்னா இந்த 2025வது வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி. ஓகேங்களா? காலையில் விடிய காலை இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் கோவிலில் அவங்க பரணி தீபம் ஏற்றுவாங்க, ஏற்றி வழிபாடு செய்வாங்க. சாயந்தரம் சூரியன் அஸ்தமன நேரத்தில் மலைக்கு உச்சியில் ஏற்றுவாங்க, மகாதீபம் ஏற்றுவாங்க. அதுதான் அண்ணாமலையார் தீபம். ஓகேங்களா? இதுதான் கார்த்திகை தீபம் சொல்லுவோம். அதுதான் அவ்வளோ ஒரு விசேஷம் பார்க்கறது. அன்னைக்கு ஒரு நாள் நல்ல ரஷ் இருக்கும் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஆனால் தொடர்ந்து ஒரு 11 நாட்கள் எரியக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த ப்ரொசீஜர். மொத்தம் ஒரு 10-11 நாள் இந்த பூஜை நடக்கும். டோட்டலாக எல்லா தேரோட்டத்திலிருந்து எல்லாமே ரொம்ப ஊரே விசேஷமாக இருக்கும். அந்த 11 நாளுக்குள்ள ஒரு நாள் கண்டிப்பாக அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டு அந்த ஜோதியை தரிசனம் பண்ணி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்காத பலன்கள் வந்து சேரும். இது பாயிண்ட் நம்பர் 1. சரி, என்னால் போக முடியல சுவாமி, நான் என்னதான் பண்ணட்டும், எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னா, டிவியில் எப்படியோ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, டிவியில் பார்த்து கும்பிட்டுக்கங்க. இது ஒன்று. மெயின் திங், வீட்டில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடால் இந்த ஒரு வருட காலம் சிவனுடைய அனுகிரகம் நீங்கள் கிடைக்கிறதுக்கு முன்னாடி வழிமுறையை சொல்கிறேன். ஓகேங்களா? ஒரு மண் சட்டி அகல் விளக்கு அதை வாங்கிக்கோங்க, நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. இந்த மண் சட்டி மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 2-3 நாள் முன்னாடி வாங்கிட்டு வந்து ஒரு நாள் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பஞ்சுத்திரி வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? பஞ்சுத்திரி கிடைக்காத பட்சத்தில் நூல் திரி எடுத்துக்கலாம். 365 திரி கவுண்ட் பண்ணி ஒன்றா சேர்த்து மொத்தமாக ஒன்றா வச்சு ஒரு நூல் வச்சு நல்லா கட்டிடுங்க. இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அந்த நான் சொன்னது அந்த பெரிய அந்த மண் சட்டி, அதை கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு முதல்ல ஒரு வாழை இலை வைங்க. வச்சுட்டு அந்த வாழை இலை நடுவில் ஓகேங்களா கொஞ்சம் பச்சரிசி வைங்க. பச்சரிசி வச்சுட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே இந்த மண் சட்டியை வைங்க. வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஊற்றுங்க. ஊற்றி முடிச்சுட்டு அந்த திரி இருக்கு இல்லையா, நல்லா நினச்சி அழகாக நடுவில் திரி மாதிரி வச்சிருங்க. அதுதான் அண்ணாமலையார் வந்து உட்காரக்கூடிய இடம். இப்போ என்ன பண்ணுறீங்க, அதுக்கு முன்னாடி இன்னொரு வாழை இலை வச்சு அதுக்கப்புறம் அவருக்கு முன்னாடி படையல் வைக்கிறீங்க. அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம் வச்சுட்டு பழ வகைகள், ஸ்வீட்டு முடிஞ்ச ஸ்வீட்ஸு உங்களால் வீட்டில் செய்ய வந்து வீட்டில் செஞ்சு வைங்க, இல்லைன்னா வெளியில் வாங்கிட்டு வந்து வைங்க. ஆராதனைக்கு தேவையான எல்லாமே நீங்கள் அன்னைக்கு அவருக்கு படைங்க. அண்ணாமலை சந்தோஷமாக ஏற்றுப்பார். வச்சுட்டு உட்காந்துருங்க. உட்காந்துட்டு அதாவது இந்த தீபம் நீங்கள் அகண்ட தீபம், அதனால் அதுக்கு டைரக்ஷன் கிடையாது. நீங்கள் உட்கார்றது கிழக்கு முகமாக பார்த்து உட்காருங்க. ஓகேங்களா? உட்காந்துட்டு குடும்பத்தோடு ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக கை காலெல்லாம் கழுவிட்டு சுத்தமாக உட்காந்துட்டு, அண்ணாமலையாரே இப்போ நான் கூட போகிறேன், ஈஸ்வரா வா, நீ வந்து இந்த ஜோதியில் உட்காரணும். உட்காந்து இன்னும் அடுத்த ஒரு வருட காலம் எனக்கு துணையாக இருந்து என் வாழ்க்கையை காப்பாற்று, எனக்கு வருமானத்தை கொடு, என் தொழிலில் முன்னேற்றம் கொடு, ஆரோக்கியம் கொடு, எனக்கு எல்லா நன்மையை கொடுன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு கரெக்டாக சூரிய அஸ்தமன நேரம் வரும்போது அந்த திரியில பற்ற வைங்க. ஜோதி எரிய ஆரம்பிக்கும். அந்த விளக்கு எரிய ஆரம்பிக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சம் பூ எடுத்துக்கோங்க, உதிரி பூ ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எடுத்து பண்ணி வச்சுட்டு ஓம் நம சிவாய சிவாய நமவும் ஆவாகயாமி ஆவாகயாமி ஆவாகயாமின்னு அந்த அக்னியை பார்த்து அந்த பூவை முன்னாடி போட்டு கும்பிடுங்க. அப்போது அண்ணாமலையார் வந்து அந்த அக்னியில் உட்காந்துருவார். உங்களை நம்பி உட்காந்துருக்கோம், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பூவை எடுத்துட்டு ஓம் நம சிவாய சிவாய நமவும் ஓம் நம சிவாய சிவாய நமவும்னு ஒரு 108 முறை அர்ச்சனை பண்ணுங்க. அது இருக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஓம் நம சிவாய நமவும் சொன்னதுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் தியானம், கண்ணை மூடிக்கிட்டு ஓம் நம சிவா சிவாய நமவும் என்னை காப்பாற்றுங்க, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்கள் தேவை என்ன தேவையோ அந்த தேவையை சொல்லு, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். பிரார்த்தனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்னால் திருவண்ணாமலைக்கு வர முடியல, உங்களை தரிசனம் பண்ண முடியல, நான் இங்கே ஜோதி ஸ்வரூபமாக உங்களை தரிசனம் பண்ணிட்டேன், எனக்கு இங்கே கொடுத்துட்டீங்க, உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் எனக்கு போகிறோம், என் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அன்னைக்கு நாள் அப்படியே போட்டோம். கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாழையில வடக்கு பார்த்து தள்ளி விடுங்க. அதாவது யதாஸ்தானத்துக்காக வடக்கு பார்த்து தள்ளி விட்டுட்டு அந்த விளக்கு மட்டும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கட்டும். நீங்கள் அந்த பிரசாதங்கள் நீங்கள் எல்லாம் எடுத்து சாப்பிட்ருங்க. ஓகேங்களா? அந்த அச்சு வேலை சொன்னல, அதில் கொஞ்சம் மட்டும் உடச்சி நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு சிட்டிக்கு வாயில போட்டுக்கோங்க. போட்டு மிச்ச பழ வகைகள் நீங்கள் எல்லாம் எடுத்துக்கலாம், விட்டுருங்க. அந்த விளக்கு ஃபுல்லாக எரிஞ்சு முடிக்கட்டும். மறுநாள் ஓகேங்களா, 4ஆம் தேதி, அதாவது 3ஆம் தேதி நைட்டு நீங்கள் கும்பிட்றீங்க. 4ஆம் தேதி என்ன பண்ணுறீங்கன்னா அந்த சட்டியில் ஃபுல்லாக எரிஞ்சு அந்த திரியெல்லாம் எரிஞ்சு முடிச்சு கருப்பாக அந்த பவுடர் மாதிரி விழுந்துருக்கும். அதை அப்படியே மெதுவாக ஒரு சின்ன ஸ்பூனை வச்சு சுரண்டி எடுங்க. சுரண்டி எடுத்துட்டு அதில் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு நெய்யை விடுங்க. சுத்தமான பசு நெய்யாக இருக்கட்டும், கொஞ்சம் நெய்யை விட்டு குழைச்சிங்கன்னா அது ஒரு மை மாதிரி ஆகும், ரக்ஷம் மாதிரி ஆகும். ஓகேங்களா? அண்ணாமலையாருடைய ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய மை அது. இந்த மையை இந்த வருடம் ஃபுல்லாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெத்து டெய்லி நெத்தியில் வைங்க. எந்த காரியத்துக்கு போட்டு போனாலும் அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த விஷயத்துக்கு போனாலும் உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை மேம்படுறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாம் கண்ணு முன்னாடி தெரியும். கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு போங்க, லைஃப் சக்ஸஸ் ஆகும். இந்த கார்த்திகை தீபம் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். இந்த நாளை எந்த காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு முடிங்க. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நிறைவேறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.